அப்படியே அம்மா பாருங்க, அம்மா அந்த பொட்டை எடுத்து டக்குன்னு வச்சுருக்கா. பொட்டு நெத்தியில் வைக்க பொத்திக்கெல்லாம் வச்சுருக்கா பொட்டை கொண்டு.
இல்ல நெத்தில பொட்டு இல்லாம வந்தா அப்ப நாங்க வச்சுட்டு எங்களுக்கு தெரியுமே.
ஆ இந்த அப்பு ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கொண்டு வந்து பிடிச்சிட்டேங்களேன்.
நான் அப்ப அத்தை கொஞ்சம் உறவுகள் வந்து நிக்கிறபடியா அத்தை புட்டா வைக்கிறேன் அத்தை.
அம்மாவுக்கு தெரியாது, எல்லாருக்கும் மாதிரி நான் புட்ட வைக்கிறேன் வைக்கிறேன்.
ம் எங்களுக்கு வைக்கிறீங்க?
இன்னொரு வடிவான அகப்பி என்று சொல்லி. ஆனால் இது எங்கண்டே இல்லை, இது பக்கத்து வீட்டுக்காரன்.
அதங்கட அதங்கட
ஆ அனைவருக்கும் வணக்கம், நான் செல்வரூபன்.
நான் செந்தூரன்.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்குள்ளே தான். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு கொஞ்ச நாளாகவே வீடியோ எதுக்குமே வந்து நாங்கள் பதிவு செய்யலை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு வந்து நாளைக்கு தான் பிறந்த நாள். அப்போ நாங்கள் அட்வான்ஸாக வந்து இன்றைய தினம் நைட்டுக்கு நாங்கள் கேக்கு வெட்ட போகிறோம். ஆனால் அப்படி இருந்தாலும் அப்போ இன்றைய தினம் ஒரு சில பேர் வந்து அம்மாக்களை தேடி ஒரு சில பேர் வந்திருக்கணும். அப்போ அது நிமித்தத்தில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நைட்டு சாப்பாடு வந்து அம்மா வந்து ஒரு வித்தியாசமாக என்ன செஞ்சுருக்கிறா, வித்தியாசமாக ஆ புட்டை வச்சா தெரிஞ்சு புட்டை வச்சிருக்கிறா.
புட்டை வச்சிருக்கிறா.
உண்மையில் வந்து நைட் சாப்பாடை தான் நாங்கள் வந்து வீடியோவும் பதிவு செஞ்சு அப்படி உறவுகளுக்கிட்டேயும் வந்து நாங்கள் நைட்டில் என்னென்ன சாப்பாடை நாங்கள் சாப்பிட்றன்ற மாதிரி நாங்கள் தெரிஞ்சு கொள்ள போகிறோமே. அப்போ இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து சோஃபா செட்டில் பாருங்க அம்மா எப்படி என்ன ஸ்டைலாக இருக்கான்னு பாருங்க. நார்மலாக பார்க்குறீங்களாண்ணே? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அம்மு ரெண்டு வார்த்தையை கதைக்க போகிறீங்களா அது உறவுகள்கிட்ட?
நீங்கள் என்ன நீங்க நீங்கள் எடுத்து போட்டு திடீரென எங்களுக்கு நாங்கள்
அதான்
நாங்கள் எந்த எந்தெந்த நேரம் என்னென்ன செய்வோம்ன்ட்டு ஒரு வரைக்குமே தெரியாது.
எதிர்பாராம
அப்படியே அம்மாவை பாருங்க, அம்மா அந்த பொட்டை எடுத்து டக்குன்னு வச்சுருக்கா. பொட்டு நெத்தியில் வைக்க பொத்திக்கெல்லாம் வச்சுருக்கா பொட்டை கொண்டு.
இல்ல நெத்தில பொட்டு இல்லாம வந்தா அப்ப நாங்க வச்சுட்டு எங்களுக்கு தெரியுமே இவ திருப்பி எடுக்கிறேன்.
அதே பாருங்க.
அப்போ கடவுளே நானும் மறந்து போனேன். கடவுளே இன்றைக்கு இரவைக்கிடாப்ப உனக்கும் இல்லை கேக்கு ஓட்டணும் என்ன
ரெண்டைக்கு சொல்லிட்டீங்களே, சொல்லலையே
என்ன சொல்லு. நீ ஆளுக்கு மத்தியானத்து சாப்பாடு இல்லை சரியா சந்திரனுக்கு. இப்போ சந்திரன் சொன்னவன் அட அண்ணா சாப்பிட்டு போட்டு முன் நின்று அண்ணா எடுறான்னு சொல்லி. நான் அப்படி செய்யலை. முன் நின்று வந்து எடுத்துகிட்டு போனால் சாப்பிட்டு விட்டு போட்டு எங்கிட்ட அடுத்த கட்டத்தை நாங்கள் பார்க்கலாம். என்ன சொல்கிறீங்க? வீடியோ பார்க்குற உறவுகள்கிட்ட எதுவும் சொல்ல போறீங்களோ?
ஒன்றும் சொல்லல. சாப்பாடை தந்தா
சாப்பாடு தான் வேலைகளுக்கு என்ன வேலையில் இப்போ செய்கிறீங்களோ இல்லை லீவு கொடுத்து கொடுங்க வேலைக்கு?
வேலைக்கு லீவ் விட்டு கிடக்கு ஒரு மாதத்துக்கு.
அவன் கலைக்க போறான்
ஆ
ஒரு மாதத்துக்கு லீவ் விட்டு கிடக்கு.
கேள்வி.
அந்த கலை விழுந்துட்டா நாட்டால
அப்போ உங்களோட பிறந்த நாள் என்ன மாதிரி ஒரு வித்தியாசமாக செய்ய போகிறீங்களோ நார்மலாக செய்ய போகிறீங்களோ?
நார்மலாக தான் செய்வோம், ஆனால் வித்தியாசமாக தான் இருக்கு.
இந்த வித்தியாசமாக அப்படி கதையை பார்த்தீங்களோ? இதெல்லாம் ஆட்டு எடுவேன் எல்லாம் அம்முவா எல்லாம் பழக்கி எடுக்கு ரெய்னிங்.
அம்மா
ஒவ்வொரு முறையும் வந்து செந்திரருக்கு வந்து தெரியும் தான் அந்த வீடியோ பொறுத்தவரை பெருசாக விருப்பங்கள்ண்டே இல்லை. ஆனால் அப்படி இருந்தாலும் அம்மு வந்து பேசி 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 ஒரு கொஞ்சம் மட்டும் சொன்னால் ஒரு கொண்ட்ரோலு கொண்டு வந்துட்டேன்.
இப்ப இல்ல இப்ப அவர் நூக்கம் இன்றைக்கு வீடியோ எடுக்க சொல்லி ஆடி விட்டேன்.
உண்மையாவே எப்படி சரி, அப்போ நான் நினைக்கிறேன் எங்கேயோ பயணம் போக போதாள்.
இன்றைக்கு
நாலு வீடியோ ஒரே நாள் எடுக்க சொன்னால் பயணம் போக போதாள் எங்கேயோ. நான் சொல்ல தெரியல. இங்கே பேக்கும் கிடக்கு, இஞ்சால இஞ்சால பேக்கும் கிடக்கு. போக புரியுதா? இல்லை தானே?
சரி, இது உங்களுக்கு மடிச்சு வச்சுக்கிறேன்.
இல்லை. யாரு? ஏ என்ன நான் இருக்கிற பிடிக்கிறேன் உனக்கு கிளச்சி விட போறீங்க என்ன?
போங்க, ஒன்று இவ்வளோ காலம் இருந்த காணும்.
பார்த்து அப்போ அது எங்கே என்ன இருக்கிறான் பார்த்தீங்களோ? மரியா போகுதப்பா வீடியோவில் தெரியுமோ?
ஐயோ, இப்படி கிடைக்கிறது குடும்பம்.
ஓ தான்
ஏன்டா அப்படி ஒரு பொம்பளை மட்டும் பாருங்கோண்டாப்பா. ஆ ஆ
பார்க்காபடியா தான் போயிட்டு அளவு சொல்றா.
அதை பார்க்கலாம உடுப்ப வலிச்சாச்சு.
ஆ அம்மானா இதுக்காண்டி என்றாலும் ஒரு புள்ளையை நான் கல்யாணம் பண்ணுறான்னு பேரு சரியோ எரிமலும் இருக்கையில இவங்களால பெரிய கிடைச்சலா கிடக்கு. அவன் தம்பி என்று சொன்னால் பார்த்தீங்கன்னா ஜெயராம், அதாவது வந்து அவனும் இங்கே ஒரு இடத்த பார்த்துக்கிட்டு நோமலாக ஆளும் வந்து வெளுக்கிற பிளானில் நிற்கிது.
இடையில
ஆ நோமலாக கூடிய சீக்கிரம் அந்த இளம் பெண் குட்டியையும் வந்து கண்டிப்பாக நான் வீடியோவில் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும் சந்தர்ப்பங்கள் அமையணும்.
அவருக்கு தான் உடுப்பு.
சரிதானே? இப்போ நோமலாக வந்து இப்போ அம்மா சிரிச்சதை காணும். இப்போ வந்து எங்களோட சேர்ந்து ஒரு சில உறவுகளோட கொஞ்சம் கதைச்சு போட்டு எனக்குமே வந்து சரியான மாதிரி சாப்பாடு சரியான பசியெலாம் இருக்கிறேன் நானுமே.
இது வெறும் கதைக்கிறத நீங்க கதைச்சதை விட
சரியா? அப்போ எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாரு, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மையில் இன்றைய தினம் ஒரு சந்தோஷமாக கிடையாது. ஏன்னு சொன்னால் இப்போ நாளைக்கு பிறந்த நாள் அண்டு இன்றைய தினம் எல்லோரும் சொந்த பந்தங்கள் எல்லாருமே வந்து வந்து போக கொள்ளைக்கு என்ன மாதிரி அன்றைக்கு அத்தை வந்து கேட்டது, நாளைக்கு அப்போ என்ன மாதிரி சமையலுக்கு என்ன மாதிரி இந்த இல்லை வேண்டியாச்சு. என்கிட்ட அம்மா சொன்னோம் இல்லை ஒன்றும் வேண்டியஇல்லை இங்கே தெரியும் தானே சில அவளுக்கும் அப்படி இப்படின்னு சொல்ல. அப்புறம் அம்மா சொல்லுச்சு இல்லை இல்லை நான் நூடுல்ஸ் பேக்கெட்லாம் வேண்டி வச்சுக்கிட்ட மாதிரிக்கு. அப்போ நூடுல்ஸ் பேக்கெட் வந்து அஞ்சாறு காணுமே இல்லை தானே, அப்போ கணக்கை தான் வேண்டணும். புறோ புறோ செந்திரம் சொன்னான் அதெல்லாம் பிடிக்க வேலைக்கே ஒழும்புங்க உண்டு.
பத்து கிலோ வாங்கினேன்.
ஆனால் ஒழும்பு ஒம்பது மணி ஆகுமே. அப்போ அதான் நான் பேச்சாங்க ஆக்களுக்குன்னு சொல்லியாச்சு. வேற சொல்லு.
இல்ல, நாளைக்கு நாங்கள் நாலு மணிக்கு கிளம்புவோம்.
உண்மையாவே கோயிலில் அண்ணன் இப்போ அங்கே புரட்டம் செய்ய போகிறீங்களே?
செந்திரன் நாளைக்கு.
சரி தர்சன், யார் இது பக்கத்தில் நிற்கிற தம்பியோ? தம்பி என்ன பேர்? தம்பி என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர் உங்களுக்கு? கடவுளே, ஒரு ஆவா கொடுத்து விடுங்க. அப்போ ஒரு கொழும்பி ஆவா கொடுங்க. ஆ இன்றைய அப்பு ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கொண்டு வந்து பிடிச்சிட்டேங்களேன். தஸ்வின் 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 எங்க ராயு பார்த்தீங்களோ? திருவேலைப்பல்ல கொடுத்துட்டு விட்டு நிற்கிறீங்களே அம்மா, எல்லாரும் பார்த்துக்கொண்டு இதாண்டி நாளும் இந்த நல்ல கொமன் தான் பெருமுண்டாய் திருவேலைப்பல்ல கொடுக்குறதோ உண்டு.
அது பிள்ளைகள் அதான்
ஆனால் என்ன செய்யற, ஒன்றும் செய்யல. அவருக்கு திருவேலைப்பள்ளி தான் வேணும். அந்த எனக்கு
அதான் வேணுமா? நாங்கள் என்ன செய்கிறோம்?
அம்மா இந்த பிறந்த நாளுக்காண்டி வந்து நிற்கணும்.
சசின் போய்
சரி, என்ன புட்டா வச்சோன்னு பாப்பமா.
இப்ப பாத்தீங்கன்னா அத்தை பிறந்த நாளை முன்னிட்டு விட்டா வைக்கிறேன் அத்தை.
யாரும்
இரவு சாப்பாடு இல்லை வேணும்.
அதுதான்.
இரவுக்கு சாப்பாடு வேணுமா? தாங்கள் எங்கேயோ போய் வர்றதுக்கு வருத்தம் பண்ண தெரிஞ்சு என்ன புட்டு வைக்க வச்சுக்கிறேன்.
ஐயோ ஏன் இப்படி போய் தருங்க, எனக்கு தெரியாது தெரியும். உண்மைக்குமே நான் டவுனுக்கு போயிட்டு வந்தேன்னா அப்ப அத்தை கொஞ்சம் உறவுகள் வந்து நிக்கிறபடியா அத்தை புட்டா வைக்கிறேன் அத்தை.
அம்மாவுக்கு தெரியாது, எல்லாருக்கும் மாதிரி நான் புட்டு வைக்கிறேன் வைக்கின்றோம்.
ம் எங்களுக்கு வைக்கிறீங்களா? ஸோ ஐயோ,
ஆனால் பிறந்த நாளோ கல்யாணோடோ அது இதுன்னு சொன்னால் ஒரு கொண்டாட்டம் தானே என்ன வீடு வழியன்.
ஆனா என்ன தெரியுமோ, நான் எல்லாம் செஞ்சது சரி, ஒரு விஷயத்தால எனக்கு சந்திரனுக்கும் இன்றைக்கு சரி.
ஏ சரியா கதையை.
ஐயோ
ஆனால் கொஞ்சம் களைச்சி விழுந்தான் பந்திக்கல் போடக்கண்ணே.
அது இல்ல, உண்மைக்குமே சந்திரன் சொல்லி போறேன். இங்க இந்த பிரேம் உண்டால என் குடும்பம் பிரிஞ்சது.
ஏ காட்டுங்க உங்க பிரேம.
உண்மைக்குமே நான் அது கொஞ்சம் எதிர்பார்க்கலைங்க.
ஆ நல்லா வடிவாக இருக்கானே என்ன.
சந்திரன் போட்டோத்தை பிரேம் பண்ணி நான் இதுல என்ன சம்பவம்னா, ஏன்னா எந்த போட்டோ இல்லையா
உண்மைதான். நீங்க செய்த கல்யாணம் செய்துட்டு அவருக்கு என்ன தனி போட்டு கொடுப்பீங்க?
அத்த பிறந்த நாள் பிறந்த நாள்ன்றா சோடியா இல்லதான் கல்யாண நாள் எழுத்து வரலண்டா பிரச்சனை.
ஏன் எப்பயோ காதலிக்கிறீங்க?
பிறந்த நாளுக்கு சோடுதான்
அப்படி இல்லை, உங்களுடைய கணவருக்கு இருபத்தி ஒன்றாவது கிஃப்ட் பாருங்க, என்னோட இணைஞ்சு வாரீங்களேன்னு சந்தோஷமா இருக்கு.
அதுதான் பிரச்சனை. இப்ப வீட்டை போ பிரேம் போனா அறிவேன் நான் பிரேம் எல்லாம்.
ம் இங்கே பாருங்க, மாப்பிள்ளை கொண்டாந்து என்ன தூக்கி காட்டு
ஆளுக்கு இன்றைக்கு வேற மாக்கள் வந்து நிற்கிறேன் கொஞ்சம் பேர்.
பாருங்க போட்டு அங்க
இப்போ அம்மு தஸ்வின் அவனுக்கும் தஸ்வின் தான் போய் அவன் மற்ற படியனுக்கும்.
ஓ
அவன் தஸ்வின் எப்படி பேர் மோடிவார்.
ஐயோ அவன் நல்ல புள்ள, நீ
ஆ ஆள் சரியான குழப்படி.
நாங்களாம் அச்சா
பிள்ளை இல்ல
அப்போ களை கட்ட போகுது போலாங்கடா பிறந்த நாளுக்கா.
அதான்.
அவ்வளோ முடிஞ்சு இன்றைக்கு.
ஐயோ இங்க சொல்ல இல்லாத கணக்கு.
இந்தால பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, இது என்னத்தை வச்சு வச்சிருக்கிறேன் நான் இந்த கத்தரிக்கை.
கத்திரிக்காய் என்னத்துக்கு ஓட்டி வச்சுக்கிங்க?
டேவல் டேவல்
டபுள் எல்லாம் போடுறீங்களா? இது என்ன இது?
மா குழைக்கிறேன் புட்டாய்.
அவன் எல்லாம் புட்டை வச்சு நம்ம சாப்பிடே பாப்பேனே.
ஓ சரி சரி.
என்ன எனக்கும் கொஞ்சம் அலுவலகம் கிடக்கு சரியில்லை தானே. இப்போ அம்மாவும் இப்போ யோசிக்குது பயங்கரமாக, இது பெரிய கரைச்சலாக கிடக்கு புறையமாக தனியாக செஞ்சேன்டு.
இப்போ புறைய முடங்கி ஓட போகிறேன்.
அதுதான் என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்கு.
ம் சரியா சரி.
ம்
அப்போ என்னம்மா சாப்பிடுவோம்மா? இல்லை கண்ணாய் காய்ச்சிக்கலாம். அப்போ உறவுகள் உண்மையில் நார்மலாக நீங்கள் எங்கள் வீடியோவுக்கு வந்து ஆதரவு வந்து தர்றீங்க. கண்டிப்பாக என்ன நாங்கள் மென்மேலும் வளரணும்னா உங்களோட ஆதரவு கண்டிப்பாக வேணும். ஒரு சில நேரங்களில் நாங்கள் வீடியோ போட்டாலும் கண்டிப்பாக உறவுகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எதிர்ந்தாலும் ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக நாங்கள் போட்டுக்கொண்டே தான் இருப்போம். இப்போ நார்மலாக வந்து சாப்பிடுவோம். அது அம்மா சாப்பிடுங்களா இப்போ எல்லோரும்?
ஓ நான்
பார்த்தீங்களே, இதுதான் அந்த குடும்பத்துக்கு ஒரு ஒற்றுமை. அவன் சாப்பிடல சந்திரன், தான் சாப்பிட்டான். ஆனால் கேட்டால் சொல்கிற ஒற்றுமைண்டு
போங்க
சந்திரன். சந்திரன் ஆ ஆ
ஐயோ போயிருங்க தயவு செய்து சாப்பிட.
ஆமாம், தண்ணி வைக்கல.
தண்ணி வீடி வீடியோ வீடியோ எடுத்து கொண்டு மரியாதை எடுத்துக்கூடாடாப்பா தண்ணியை.
தண்ணி எப்போ தேவையில்லை.
உங்களோட
அத்தை இருங்க. நான்
இங்கே இங்கே பாருங்க உறவுகளை முதல்
கைக்கு தண்ணி
ம் உறவுகளை பாருங்கோ.
இது என்னண்டு பாருங்க. கொஞ்சம் செந்துரன் எனக்கு மூன்று சின்ன வெங்காயம் ஒரு உள்ளியுமே தரக்கா
சரி, என்னத்துக்கு உள்ளி சந்திரன்? ஆனால் உள்ளியல் சாப்பிட்டா நல்ல தெரியுமோ?
உள்ளி எல்லா எல்லாத்துக்கும் நல்லது.
இங்க வந்து உண்மைக்குமே முதல்ல சாப்பாடு பாருங்க. என் செந்திர மயங்கிடுவாரு.
ஓ சாப்பிட்றது அப்படியே அப்படியே காட்டுங்க தம்பி. அப்படியே
இங்க பாருங்க, இது பாத்தீங்கன்னா வெள்ளமா புட்டு.
வெள்ளமா போட்டு உண்மை நான் தான் சொன்னேன், அரிசி மாப்பிட்டம்மா இவ்வளோ நாளும் சாப்பிட்டா காணும். இன்றைக்கு வெள்ளமா கோதமா மாப்பிட்டு தான் அவிக்க சொன்னேன் அண்ணா.
அரிசிமா புட்டுமா வச்சுங்க.
ஆ எல்லாம் வச்சு தான் கிடக்கு. கொஞ்சம் ஆளால் பொறுக்கலாது. இவன் சும்மா இருந்து கேச்சுட்டு அப்புறம் அண்ணா நான் போய் சாப்பிடுவேன் புட்டை போட்டு அப்படியே சாப்பிட்றேன்.
சரி ஆமாம், கறியை சொல்லிட்டு கறியை விடுங்க.
ஆ இல்லை இல்லை கறிக்கு சொல்ல ஆள் தாங்காது. கறிக்கு நான் கேட்க அவளுக்கிட்டா இங்கே நிப்பாடுங்க வீடியோன்னு சொல்லி போட்டு ஆள் போடும் போடி
இந்த முட்டை பொரியல்,
முட்டை பொரியல், அடுத்து கத்தரிக்காய் பொரியல், மீன் குழம்பு, மற்றது
எல்லாத்தையும் கொண்டு கிட்ட காட்டுங்க. கமராமேன் காட்டு காட்டுங்க கொண்டு.
கத்தரிக்காய் குழம்பு.
கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, மீன் குழம்பு, கத்தரிக்காய் பொரியல்.
இங்கே பொரியலை பாருங்க. இது என்ன பொரியலம்மா?
கத்தரிக்காய் முழுசா கிடக்கு.
இதை நான் தான் நான் தான் சொன்னான் அப்படியே வெட்டா போட சொல்லி.
இல்லை கத் ஓ அப்படித்தான் பொரிக்கணும், இப்படித்தான் பொரிக்க சொன்னேன். நீங்கள் கத்தரிக்காய் குழம்பும் வச்சேன்.
இங்கே இதை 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 பாருங்க கொஞ்சம் இன்னொரு வடிவான அகப்பி என்று சொல்லி. ஆனால் இது எங்கண்டே இல்லை, இது பக்கத்து வீட்டுக்காரன்.
அதங்கட எங்கட
ஆ ஆனால் சின்ன குடிசையாக இருந்தாலும் ஆனால் வித்தியாசம் தான் வாழ்றீங்களே.
பின்ன என்ன வித்தியாசமா தான் வச்சிருக்கோம்.
அவன் என்ன நாளை பிறந்த நாள்னா கிஃப்ட் எல்லாம் என்ன மாதிரி
அந்த கோப்பி எடுத்து கொடுங்க புட்டு
இல்ல ஐயோ செல்லரும் நாங்க சாப்பாடு விட மறந்துட்டோம். ஐயோ
ரெண்டாலும் எல்லாம் தேவைகளுக்காண்டி தான் பழகுறீர்கள். எங்களை படவா தெரியும்.
எனக்கு போட
ம்
செல்லருன்னாக்கு கொஞ்சமா தான் போடணும் வயசு வர மாதிரி காணும்.
இல்லை காணு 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 கணக்கு காணு. அதுக்கான வரதும் போட்டு நான் சாப்பிட்றேன். கறியும் தேவைதானே.
மீன் குழம்பு, கத்தரிக்காய் குழம்பு, கத்தரிக்காய் பொரியல், முட்டை பொரியல், புட்டு.
ஆ அது ஒரு ஆள் உருமுது.
யாரோ கூப்பிடுது.
வீடியோ எடுக்கிற நேரமாக பார்த்து இந்த முழு பேருக்கும் கோல் வரும் தெரியுமோ? மற்றும்படி ஒரு தரும் போன் எடுக்காது. வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்து போன் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும் தெரியுமோ? ஆனால் தம்பியை போல் வீடியோ எடுக்கல தெரியுமோ?
போடுங்க போடுங்க பொரியலை.
அந்த நான் இந்த எங்கிட்ட படத்தில் இருக்கிற கோன் ஸ்டூடியோவில் வேலை செய்கிறாங்க மாதிரி இருந்தெடுப்பான் ரெண்டு எடுப்பான் புறோ பார்த்தா சுழண்டு சுழண்டுலாம் எடுப்பான் அப்பா.
இங்க வேணுங்க சாப்பாடை வந்து என்ன வடிவா இருக்கான்னு
ம் இதோட தம்பிக்கு பசி வந்தாலும் பெருஞ்சு விட்டுக்காதே இல்லை.
மூச்சு பேசிட்டு
அப்போ சாப்பாடு என்ன கிடக்கு
என்ன இதுக்கு மிஞ்சி தாமதிக்க யாரு போடுறீங்க?
உங்களுக்கு ஏ
எனக்கு வேண்டாம் இப்ப
அம்மா கொஞ்சம் சாப்பிடுங்க.
ஐயோ கொஞ்சமா சாப்பிடுங்க வீட்டில்
வேண்டாம்.
பிற பிறந்த நாளும் போகிற கொஞ்சம் சாப்பிடுங்க
அது இருக்காட்டு நான் எனக்கு அரிசி மாப்பிட்டு அவிச்சு அவிக்கிறேன்.
ஆ
அம்மா, கொஞ்சம் சாப்பிடுங்க.
இப்போ இதில் சாப்பிடுறேன் சந்தோஷமா. நீங்கள் நானும் கதைப்பேன், மக்கள் ரெண்டு பேரும் சாப்பிடட்டும்.
அம்மு தனக்கு போட்டு அப்படி சாப்பிடு.
ஆ அப்போ நீங்கள்
ஆ அப்படியே சாப்பிடுங்க.
இல்ல
அண்ணா என்ற குஞ்சு சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கறி எப்படி சாப்பிட வேணாம்னு சொல்கிற பழக்கம் இல்லை. கறியெல்லாம் முழுவடுது
ஆனால் இன்ஜின் சும்மா போஸ்டோ இன்ஜின் தான் தெரியுமா? சும்மா சொல்கிறது.
இல்லை அத்தை வேணாம் சாப்பாடு வேணாம்னு சொல்லலாம் தான்
என்னோட வீடியோவில் வீடியோ சாரி என்னோட வந்து கதைக்கிறாங்க எல்லாருமே வந்து கேட்குறது ஏனுந்து ஏனுந்து மூப்புல உடம்பா கிடக்கண்டு.
நீங்க யோசிங்க.
நான் நான் சொல்கிறேன் தெரியும் தானே, வீட்டில் வேலை செய்கிற நான் சொல்கிறது. ஆனால் இப்போ தான் தெரியும் சாப்பாட்டாலும் உடம்பு வச்சு கிடக்கண்டு.
இல்லையே எனக்கு நான் கொஞ்சமா தான் சாப்பிட்றேன். நான் இன்றைக்கு ஒருக்கா தான் சாப்பிட்றேன்.
மீன் குழம்பு முட்டை பொரிய ஏ பார்த்தீங்களா இருக்குதானே.
அது வேண்டாம். முட்டை பொரியல் அங்கே கிடக்கு, ஆனா எடுக்கல பஞ்சில. அத்தை சாப்பிடுங்க.
சாப்பிடுவா.
எனக்கு வேண்டாம். மற்றது உண்மைக்குமே எல்லா பிள்ளைகள் மருமக்கள் மற்றவர் இல்லை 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 எல்லாருமே ஒன்று சேர்ந்து இதை வேண்டாலும் கலகலப்பாக அப்படி சாப்பிடும்போது ஒரு சந்தோஷம் தானே.
ம் அம்மா எடுத்து விட போகிறாங்களுங்க.
கன நாளைக்கு பிறகு என்ன இப்படி ஒரு பம் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இப்படி இருக்கும்.
இதே சந்தோஷம் வேலைக்கு செல்லறோம் வெட்டிங்குக்கு வந்தா ஒப்படு இருக்குமே.
அது ஒரு தனி
ஆனால் எங்கே எங்கே இருக்கம்மா?
அதே மாதிரி சண்டையில் வந்தாலும் வந்தது தான் இருக்கும்.
சண்டை வாரே இல்லையா எனக்கு.
ஆனால் சண்டை வந்தா குடும்பங்களுக்கு
என்னது சட்டியல்ல
நான் ஒரு பக்கத்தால் கிழக்க, அம்மு ஒரு பக்கத்தால் கிழக்க.
ஜெயராமண்ணா ஒரு பக்கம் தலை கலைங்க.
அப்ப நடுவுக்க நான் நிற்கிறது.
எங்களை நீங்கள் கலைக்காங்க, நீங்கள் போங்கன்னு நாங்களே போவோம்.
ஆ
உங்களுக்கு
கலைக்க வேணாம். ஆனா உண்மைக்கு நான் அடிபட்டு கொண்டு அம்மா விட்ட போக மாட்டேன்.
சந்திரன் சொன்னான்
நந்தனாபுரத்துக்கு இல்ல செந்திரன் அம்மா விட்ட விடுவேன்.
என்ன
அம்மா வீட்டை ஒன்று அடிப்பேன் எனக்கு.
சந்திரன் சொன்னான் ஜிம்முக்கெல்லாம் போக போறேன்.
முப்பது நேரத்தோ
ம்
அவன் நான் ஒழு நான் ஒழுங்கா
நேரத்தெல்லாம் மறந்துருங்க.
அவனு அவனுக்கு உங்களை தூக்கிலாம் கிடக்கா.
நேற்று நேற்று சாப்பாடு நேற்று சாப்பாட்டு கோட்டலில் சொன்னோம் ஜிம்முக்கு போக போகிறேன்னா. ஆனால் நல்ல பாசம் வச்சுக்கிங்க நீங்கள்.
ம் நேற்று சொன்னோம்.
அதுதான்
ம்
அப்போ ஒரே இடத்தான் இருந்திருக்கிறேன்.
விளையாட்டு என்ன ஜெயராமன்
நாங்கள் ஒற்றுமையாக கூட. என்ன சந்திரன்
ஒற்றுமையை பற்றி ஊரே கலைக்கிறேன்.
நாளைக்கு என்ன ஒற்றுமையாக இருப்போனே? பதினொன்று புறா புட்டா கழுக்கு
கவனம் முழு புட்டு வெளியில வந்து
ஆறு ஒரு ஆள் தொண்டை பாடல தெரியுது பாரு.
சாம பெயர் செந்திரன் நாட்களை சாப்பிட்டீங்களோ?
சொட்டு தானே போட்டவன்.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தான் கணக்கு சாப்பிடும்.
நாளைக்கு என்ன இப்போ கொஸ்டியோ
ஓமா
என்ன
பலன காசு இல்லைன்னு அடி விட்றியோ ப்ரோ? மாம் ப்ரோ.
என்னவன் சொன்னான் வெள்ளன அங்கே கரை
கரோக்கி அங்க கரோக்கி.
ஆமாம், இந்த மீன் எங்கே நான் படித்தேன் நீ?
இதோ கடை
தூண்டில்
ஆ இப்போ அடுக்க அடுக்க வருதே இல்லையா உண்டு.
இருக்க வரும். நீங்கள் வடிவ உடையுங்க.
அதான் மீன்
ஆனா நீங்கள் ஜெயராமன் எங்க இப்படி சாப்பாடு கொடுத்துருக்கலாம் என்ன?
அது நீங்கள் இப்போ சாப்பிட்டு கூப்பிடுங்க, நான் இருப்பேன்.
ஓ ஏதாவது
ஆனால் தம்பியும் அந்த வீடியோக்களுக்கு வைக்கப்பட மாட்டான் தெரியுமா? செந்திராண்டைக்கு சொன்னான், அண்ணா வீடியோ எங்கே எடுக்கணுமோ எல்லாத்துக்கும் என்ன கூப்பிடணும் நம்மள இடத்துக்கு நான் பாருண்டு.
என்ன கூப்பிடு என்ன வீடியோ போடாம இருக்காத.
அப்போ சரின்னு சொல்லிவிட்டு அடுத்து தான் கூப்பிட்டேன், பா வேண்டா போ வீடியோ எடுக்கணும் இல்லை. பேயா விட்டான் அண்ணா பஞ்சியாக கிடக்கான்.
முத்துனாக்கு இப்போ கொஞ்சம் பக்கம் அவ சொல்லி போட்டா போகக்கூடாது வெளியோளுக்கு.
போன வருஷம் ரத்தத்தை சிந்தி
என்ன செஞ்ச ரத்தம் செஞ்சினவர்
காயம் வந்து
போட்டோ தந்தது.
ஆ மொத்தத்தில் ரத்தமே இல்லாம போட்டு
அந்த ரத்தம் எடுத்து தான் தெரியும் இருக்கு ரத்தம் இல்லைன்னு.
அதோட வேலை இல்லை.
அதுதான் தம்பி காய்ச்சல் வந்து
அப்படி எடுக்கக்கூடாது. என்ன
புட்டு போடுங்கம்மா கொஞ்சம்.
செந்திரன் தான் கோவன்.
நூறு இருக்கிற ராதர சிலமேனே இல்லை தெரியுமா? ம் காணும் விடுங்க.
நீங்கள் அவாவை நினைக்காம இருக்க மாட்டீங்களோ?
ஏனம்மா நாங்கள் தப்பாக வாழ நாங்கள் நல்ல மெதவனா.
இருக்காத நாளும் நாள்
உண்மையா அப்படி ஒரு பிள்ளை தான். என்ன
ம் நல்ல பிள்ளை. ஆமாம் அப்பான்ற சிலமே.
அத்தை புட்டு போட்டு தான் கறி போடுவீங்க.
ஆமாம் அப்பான்ற சிலமே என்ன வந்து வந்து போகிற என்ன இவ்வளோ
தன்னை
நாளை பிறந்த நாள் அவன் கலகலப்பா நிற்பேன்.
தன்னை
தனக்கு சொல்லல நாளை பிறந்த நாள்.
எனக்கு சொல்லலையே பிறந்த
யாருக்கு உங்களுக்கு பிறந்தா தெரியாது.
அதற்கு சொல்லி
இன்னும் உங்களுக்கு பிறந்த நாள்
அவரெல்லாம் ஞா அவரெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் அப்பா.
எனக்கு பிறந்த நான் சொல்லணுமா?
ஆ
அவர் தன்னிட்ட கிடந்த காசை மாறி கொடுத்துட்டேன் நான் முதல்ல சொல்லியிருக்கலாம்.
அப்படி இல்லை, அவர் பெரிய ஒரு கிஃப்ட் தருவார் நாளை.
ம்
அந்த ஒரு காக்கம்
அந்த ஒரு கிஃப்ட் தான் மறக்கல.
நாளைக்கு நாளைக்கு அப்பா கொட்டு அம்மா. இதுதான் கிஃப்ட்டு தானே
அதை தான் முன்கூட்டி சொல்லிட்டார்.
அப்பா பாசம் கூட என்ன
நான் ஹாஸ்பிட்டலில் இருக்க எல்லாம் அழுக தானே.
அச்சோ அத்தை, ஓ இஞ்ச கடவுளே மாமா ஆசு அத்தை ஆஸ்பத்திரியில இருக்கேங்க. ஆயிரம் பேர் இருந்தா தன்னை தான் கொஞ்சாத எப்படாரும் சமைப்பினியோ இல்ல தன்னை பாக்குமோ சுட்டி பண்ணா.
ஹாஸ்பிட்டலில் வந்து அடுத்த நாள் தெரிஞ்சு போகணும். வாசத்தை பற்றி
கறி கொஞ்சம் போடுங்கம்மா.
சாப்பாடுல தீத்தியில மட்டும்
நாங்கள் அப்படி சாப்பிட்றல.
என்ன அது என்ன
கத்திரிக்காய் குழம்பு மீன் குழம்பு எது குழம்பு?
அம்மாக்കളുടെ சமைச்ச நீங்களோ இல்லை கடை சாப்பாடு?
உங்களுக்கு தனியா பண்ணுங்க பிறந்த
கா கா ம் ஆ
ஏய் தங்களுக்கு பிறந்த நாளும் செஞ்ச சாப்பாடு
அப்போ நாளைக்கும் நெஞ்சான். அப்போ உங்கள்கிட்ட உழைப்பெல்லாம் இங்கே போட்டாங்க கிடக்கு. ஆ
அதெல்லாமே கேட்டேன்.
அம்மா அம்மா தான் உழைச்சி வச்சு கொடுத்து வச்சுருக்கோம்.
மற்றது கீபத்தி இல்லை. அப்போ நீங்களாம் செலவழிக்கும்.
இந்த
இல்ல இருபத்தோரு வயசு பிறந்தாண்டது தாய்மாரானும் செய்யறது. அப்ப அந்த குடும்ப பொறுப்பா அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டேன் நான். சரி செந்திரனை வச்சிடுங்கோ எல்லாம் கீபட்டி எல்லாம் முடிஞ்சோன்னு தாங்க உண்டுமே.
ம்
இன்றைக்கெல்லாம் அங்கே கூப்பிட்டு எங்களுக்கு தந்துருக்கணும் என்ன?
எங்க
என்னது என்னதாரது?
அங்கே தான் சாப்பாடு.
அங்கே வெள்ளம் தான் எனக்கு.
அங்கே பார்த்துனீங்க இன்றைக்கு என்னெல்லாம் போட்டு நான் வெள்ளத்துக்கான்.
நாளைக்கும் இதே போல் மழை வராமல் விட்டு தாண்டா என்ன
ஆனால்
ம் ஆனா அத்தை கொஞ்சம் வடிவா வந்துட்டா அவ்வளோ இருக்கு.
பெரிய ஒரு சந்தோஷம். சின்ன கோட்டில்
ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலும் இருந்து வடிவா வந்துட்டா.
நீங்கள் நான் சொல்கிறத மறக்க செய்யுங்க. சின்ன கொட்டில் இருந்தாலும் அதில் ஒரு ஃபங்க்ஷன் செய்யும் போது ஒரு சந்தோஷம். என்ன மழை வரா விட்டு வந்தால் அவ்வளோ போதும்.
அதான ஒரு ஆசை எங்களுக்கு.
அது வந்து அதில் வச்சு செய்ய வழுக்கிட்டா சில மேடையும் போடணும்.
எதுல
வெள்ள முத்தத்தை செஞ்சால் டெக்கரேஷன் போடணும்.
இல்ல வர்றாங்கள அதை அட்ஜஸ்ட் பண்ணி இருக்குன்னு
இல்லை வர்றாங்கள சொன்னா குடையில கொண்டாங்க
வெள்ளத்துக்கே கொடுத்துற
பாத்தீங்களா?
அது பார்க்க வீட்டுக்கு உள்ளக்கே ஏற்றுலாம். சாதம் உப்பு கேக்கு எதுக்குன்னு தெரியல.
முட்டைக்கு.
ஏதோ ஒரு குறிய சொல்லாட்டி சரி வரா.
செல்லருன்னாங்கல்ல.
ஓ
ஆனா செல்லருன்னா கொஞ்சம் வேலை இப்ப இப்ப மெலிஞ்சிட்டாரு என்ன?
ஓ என்ன
ம்
திடீர்னு மெலிஞ்சிட்டாரு என்ன?
அதானே கேட்க கவலையா.
நேற்றும் சொன்ன மாட்டேங்க நேற்றும் நேற்றும் சொன்ன மாட்டேங்க.
ஏன் தாடி சாப்பிடுது புட்டு?
கொங்குட் போட போனேன்.
நீங்கள் இல்ல
வந்தால் நித்தியம் வந்தோம் சத்தியம்
அது நேற்றுல முந்தின முந்தின அங்கே போட்டு
பேக்காச்சும் காத்தி மதி முந்த நாளும் கொங்குட்டு போட்ட நேற்று தான் பலமாக போட்டது.
முந்தனா தானே ஏத்தினவன் பெருமா போட்டு உங்களை கயந்து ஏத்தினவன் இவன் விட்டுட்டு வந்துட்டேன்.
சரி அம்மா உங்களுக்கு அது காற்று போட்டதில்லை மோட்டர் சைக்கிள் அதுக்கு தான் கயந்து வந்தவன்.
ஆ
நேற்று சொன்னான் நான். பிறகு நீங்கள் ஏன் விட்டுட்டு போனீங்களா?
நீங்கள் என்ன வேலை முடியல விட்டுட்டு வந்து
ஏலாம் போயிட்டாரு. இல்ல அவரா ஏலாம் போயிட்டாரு.
அப்படி இல்லை நூற்றி முப்பத்தஞ்சு பேக் வரும் போட்டது நேற்று. கடைசியாக வேலை முடிக்கணுண்டாக்காண்டி நாளை நாளைக்கும் பிறந்த நாள், நாளைக்கும் இன்றைக்கும் பிற பிறந்த நாள் இல்லை. அதனால நேற்றையோடைய அந்த அளவு அளவோட அப்படியே கொங்கிட்ட முடிச்சாச்சு போட்டு.
முடிஞ்சிட்டு அப்ப நாளைக்கு போவீங்களோ?
எவ்வளோ பேர்? இருபது பேரும் முப்பது பேரும்.
ஆக்கள் கூடத்தானம்மா நூற்றி இருபது மிஷினாலாம் போட்டோம் நாங்கள்.
உங்களுக்கு பிறந்த நாளோட தான் போயிருக்கேன் உங்க
உண்மையாக கையில் காசு இல்லை ஒன்றும் செய்யலாது. நாளை பாப்போம்.
நேற்று செந்திரன் உண்மையிலையாப்பா? இல்ல இந்த வேலையே இல்லையே.
சென்று நேற்று போனோம்
இவன் கொல்ல இவன் வேலை செய்ய மாட்டான்.
ஆ?
இவன் கொல்லம் வேலைக்கு. அதுக்கு இந்த ஒற்றை வேலையும் சரி, கொங்குட் போட்டு சரி வராதோ.
சும்மா நிக்கிறதோ
இல்லைன்னா கண்ணாடி போடாம விட்டுருவான்னு பார்த்தீங்களா?
அஞ்சு வேக்கர் ஓடிட்டான்.
சந்திரன் இல்ல
அஞ்சு வேக்கர் கொங்குட்டு ஓடிட்டு.
மிச்ச கொங்கிரீட் மிச்சம் அப்போ இவன் பேர் ஒரு மணி ஆச்சு.
கொஞ்சம்
கொங்கிரீட் அப்படியே முடிஞ்சு.
சந்திரம்மா மணிக்கு வந்து
ஓ
நான் அஞ்சு பேக்கர் வந்து
ம் காக்காக்கு நல்லா கிடக்கும். பார்க்குறாங்க என்ன நினைக்கணும் தெரியல, வீடியோ பார்க்குறாக்கள். ம் அவனை உப்பும்
இதே போல் இன்னும் ஒரு திய கொண்டு வந்து வச்சு இதே சந்தோஷமா இதை விட பெசலா சாப்பாடையும் தந்து சந்தோஷமா செய்யுங்கோ.
ம் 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 ஏற்கனவே உப்பு கூடி போச்சு. பாரோளுக்கு இந்த புட்டை கொடுத்தா சரி கதை.
மாட்டான்ட்டு போயிடுவான்.
புட்டுக்கு உப்பும் கூடி போச்சு, முட்டைக்கும் கூடி போச்சு உப்பு.
வார வாரம் தோசை பண்ணாலும் இருக்குன்னு தானே.
எங்கள்கிட்ட வாரம் எங்கள் ரோசம் பிறப்பு.
எங்களை போல தோஷம் இல்லாத வேறு
அது அம்முக்கு இருந்தால் சாப்பிட்றாரு.
பாத்தீங்களா சாட்டா சாட்டா என்ன சொல்றேன்?
எடே சாப்பிட்டு பேருந்து இருக்காதா போட சொல்லி
போட்டு சாப்பிடுங்க, போட்டு சாப்பிடு.
ஐயோ கடவுளா
சரி, இப்போ நாங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால்,
ஐயோ அங்க அவர் நின்று என்ன பார்த்துருக்கிறேன். எனக்கு உண்மைக்குமே காணும் என்ன
சரி சந்தர் நீ கதை வீடியோ பார்க்குறாக்களுக்கு கதை அப்படி.
தண்ணி தண்ணி தான்
ம் தண்ணி நான் கொடுங்க வீடியோக்குள்ளார.
காணும் எனக்கு சாப்பாடு.
பிறந்த நாள் வர நீங்க
சரி எல்லாம் சொல்லுங்க என்னண்டு செந்துரு உறவுகளுக்கு சொல்லுங்க.
என்னது சொல்கிறேன்?
அண்ணா என்ன மாதிரி, நாங்கள் என்ன மாதிரி
ம்
அண்ணா இன்னும் கொஞ்சம் வடிவில்லை கறந்துட்டு
கிளிம்பு இல்லை, காசு இல்லை, வெயில் கூட அம்மா ஒன்றும் செய்யலாம்.
பார்க்குற பார்க்குற உறவுகள் இவ வீடியோ போடுறதுல தானே என்றாலும் நாங்கள் சந்தோஷமாக செய்கிறோம். பாருங்க
அஞ்சு அம்மா கரெக்டாக உப்பாக்கலாம். முட்டை உப்பு கூடி போச்சு. எந்த கூட கெட்ட எண்ணம் தான். பேக்கை புட்டும் கிடக்கிறதுக்கு என்ன கேட்கிறேன்?
ஐயோ
உங்களோட சிந்தனையே இப்படி கிடக்குன்னு தெரிஞ்சா கிடக்கு. ஆ அம்மா இருந்து கொண்டு என்ன இப்படி நினைக்கிறா பிள்ளைகளை பற்றி என்ன? இந்த ஆளுக்கு மூச்சு பேச்சு வரான், தடக்க தட்டை மூச்சுண்டை.
செந்திர முட்டு போடுங்க.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் தானே போட்ட நீங்கள்.
ஆ
இவர் உப்புன்ற அங்கால சாப்பாடு முடிஞ்சது. அங்கேயும் சாப்பிடுங்க.
அவர் சொல்ல மாட்டார் ஒன்று.
ரைட் ப்ரோ, வீடியோ முடிக்க போகிறோம்.
எல்லாரும் போங்க.
இதோட நாங்கள் சாப்பிட்டுட்டு தண்ணியெல்லாம் குடித்தோடனே உறவோட ரெண்டு கதை காய்ச்சிட்டு போட்டு வீடியோ முடிப்போம். சரியோ? ம் சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா உறவுகள் நல்ல மாதிரிலாம் நாங்கள் சாப்பிட்டு எல்லாமே வந்து முடிச்சிட்டோம். என்னடா சனே ஆனா சொல்லி போட்டேன்.
அவன் அந்த கழுத்தில் கிடக்கிற காட்டுட்டான்.
என்ன சாப்பிட்டு நீங்கள்? என்ன சார் இந்த லைட்டு பார்த்து தானே நீங்களும் பிளானோட தான். இங்கே அங்கங்கே பாருங்க. இங்கே பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லிடுங்க, பாய் சொல்லிடுங்க, இருக்கா பாய் சொல்லிடுங்க.
தலைய பாத்தீங்களோ
ஓ ஏ ஏன் இப்படி இல்லை? இங்கே இங்கே கிட்ட கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க அக்கா, தம்பி காட்ட சொல்லுங்க.
டை அடிச்சுட்டு
இங்கே ஏன் இப்படி இல்லை? இந்த வருத்தங்களே என்னத்துக்காண்டி?
வடி இப்ப நியூ மாடல்.
வாடி வேணாம் பிள்ளைக்கு
ஆ உண்மையாக எனக்கு இந்த வடிவு சரி வர தெரியுமோ தம்பே.
கரெக்ட்
சரி, அப்போ ஒரு கொஞ்சம் நேரம் போகிறோங்க பாருண்ணா, தருவன் பிள்ளைக்கு. ரைட்டா? சரி, ஓகே உறவுகள், இப்போ பார்த்துருப்பீங்க நல்ல மேலே நாங்கள் சாப்பிட்டு எல்லாமே வந்து முடிஞ்சுது. அப்போ நைட் சாப்பாடு வந்து இரவுக்கு வந்து புட்டும் முட்டை எல்லாமே வந்து நாங்கள் சொல்ல தானே. இப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். வேண்டாம், எங்களுக்கு வந்து நிறைய வேலையே கிடையாது. ஏன்டா அம்மா சொன்ன ஏதோ செத்தில் ஏதோ உடைக்கணும்னு சொன்னீங்க என்ன? செத்தில் என்னத்துக்கு செத்தோட சம்மந்தம் இல்லையா?
தூள் வறக்குறது, தூள் பறக்கிறதுக்கு
செத்தோட உடைப்பான். ஆ, தூள் வறக்கிறாங்க. ஓகே, என்னென்னாலும் உங்கள்கிட்ட பகுதி இங்கே செய்யுங்க. அம்மா நீ சத்தமெல்லாம் பாடனே அம்மா. அவை தண்டை பாடல அவை என்னென்ன வேலையை பார்க்கட்டும்.
ஒப்படை
சந்திரவனுக்கு ஏழான நித்திரையே கொள்ளு. சரியோ?
இப்பயே கொள்ள போற.
சரி, அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிற உறவுகள், ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்குமே நீங்கள் நீங்கள் தர்ற ஆதரவு ஆதரவில் தான் நாங்களும் வந்து மென்மேலும் வளர்றதுக்கு இருக்குது. உண்மையில் அந்த பாவண்ணா மந்தமாக காலமே கேட்டிருந்தவர்.
நன்றி.
ஆ சரி, நன்றி பாவண்ணா.
தாத்தா
இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். நாளைக்கு ஒரு புதிய வீடியோ சந்திப்போம்.
அதே மாதிரி இன்னும் ஒரு உறவு என்னோட கதைச்சிருந்தது.
ம்
சில சில விஷயங்களும் அவ செய்திருந்தா நான் வீடியோ மூலமாக செய்ததை சொல்லல.
அவ அவாண்டும் அவாண்டும் தாப்பா.
அவாக்கு உண்மைக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
ஆ சரி சரியா சரி சரி. ஏறுங்க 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 ஏறுங்க.
okay okay, bye bye bye.
பாய்.